ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிம்பாங்களா, அந்த கூத்தாடி யாரு? இடங்கள்ல தான் ஐயா முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய 32 கிராமத்தை எழுதி கொடுத்தாரு. அப்ப போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஈவே ராமசாமி நாயக்கன் சிலை அகற்றப்பட்டிருக்கா? போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குன்னு எங்கேயாவது அண்ணா அறிவாலயம் இடிக்கப்பட்டிருக்கா? ஆனா 72 வயசுல 32 வயசு பொண்ணை கல்யாணம் முடிச்சார். தனக்கு தன்னுடைய சொத்துக்கு வாரிசு வேணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் கல்யாணம் முடிச்சார். சுயமானமும் தன்மானமும் பெரிதுன்னு வாழ்ந்தவர் தான் தியாகி இம்மானுவேல் சேகரனார். சொத்து மேலையும் எந்த ஒரு ஆஸ்தி எந்த ஒரு ஆசையும் இல்லாம எழுதி கொடுத்த அந்த எண்ணத்தையும் அந்த சிந்தனையும் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு தியாக உள்ளம் கொண்டவர் அப்படின்றத நம்ம ஏன் பார்க்க மறந்துட்டோம் அப்படின்றத நமக்கு தெரியல. பிரிவினை எந்த விதத்தில் வந்தாலும் அது இந்த தேசத்திற்கு கேடுதான். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. நம்முடைய வீடியோ முதல் முறையா பாக்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அமைக்கிறங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் இரு சமூகத்தினர் சமூக வலைதளங்கள்ல மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் கடினமான வார்த்தைகளை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எது சார்ந்து எந்த சமூகம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னாடி யூடியூபர் செந்தில் மள்ளர், நிறைய பேர் யூடியூப்ல அவரை பார்த்துருப்பீங்க. அவர் திருநெல்வேலியில தேவேந்திர குலம் சார்ந்து ஒரு பொதுக்கூட்டம் நடக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல அவர் ஒரு டாக்கிங் கொடுக்குறாரு, ஒரு பேச்சு பேசுறாரு. அந்த பேச்சுல அவர் என்னன்னா ஐயா முத்துராமலிங்க தேவரே சில தடித்த வார்த்தைகளால் விமர்சனம் பண்றாரு. அந்த விமர்சனத்தை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல தேவர் சமூகத்தை சார்ந்தவங்களும் தேவேந்திர குலத்தை சார்ந்தவங்களும் மாறி மாறி ஒரு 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 விமர்சனம் பண்ணிக்கிட்டு கடுமையான வார்த்தைகளை பேசிட்டு இருக்காங்க. ஒரு தரப்பினர் வந்து முத்துராமலிங்க தேவரை விமர்சனம் பண்றாங்க, இன்னொரு தரப்பினர் தியாகி இம்மானுவேல் சேகரனாரே மாறி மாறி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரினுடைய விமர்சனத்தினால யாருக்கு பயன் அப்படின்றதை நாம இங்க கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். அதே சமயத்துல ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிம்பாங்களா, அந்த கூத்தாடி யாரு அப்படின்றத நாம இங்க பார்க்க போறோம். இவங்க ரெண்டு பேரோட மட்டும் நின்றல, தியாகி இம்மானுவேல் சேகரனாரு ஐயா முத்துராமலிங்க தேவரோட மட்டும் நின்றல, பெருந்தலைவர் காமராஜனுடைய புகழும் இங்க மழுங்கடிக்கப்படுது. மொத்தமா இந்த மூணு பேருமே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள். இவங்க மூணு பேரையுமே ஏதோ ஒரு வகையில ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கையும் இவங்க மூணு பேருடைய விமர்சனங்களையும் சமூக வலைதளங்களை உலாவ விட்டு இவங்களுடைய புகழுக்கு களங்கம் சேர்க்கும் விதமா அந்த திராவிட கட்சியை சார்ந்த நபர்கள், அவர்களுடைய பின்புலத்தில் செயல்படக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு வகையில செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த வகையில தான் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தனக்கு பாத்தியப்பட்ட 32 கிராமங்களையும் வந்து அந்த ஊர் சார்ந்தவங்களுக்கும் அக்கம் பக்கம் இருந்தவங்களுக்கும் அவர் தன்னுடைய சொத்தை எழுதி கொடுத்தார். அப்ப இது வந்து என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து பிற சமூகத்தினருக்கு எழுதி கொடுக்கல, தன்னுடைய சொந்த சமூகத்தினருக்கு தான் எழுதி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி இதற்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி யாரு பேசியிருக்காருன்னா செந்தில் மள்ளர் பேசியிருக்கிறார். செந்தில் மள்ளர் பேசுனது அவர் எழுதி கொடுத்தாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயா முத்துராமலிங்க தேவர் எழுதி கொடுத்தது எல்லாத்துக்குமே தெரியும். அது எந்த சமூகத்தினர் அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த விமர்சனத்துக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஆனா முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த அதே காலகட்டங்கள்ல தான் ஈவே ராமசாமி நாயக்கரும் வாழ்ந்தார். ஈவே ராமசாமி நாயக்கர் தன்னுடைய சொத்து தன்னுடைய காலத்துக்கு அப்புறம் வேற யாருக்கிட்டையும் பெயரக்கூடாது, எந்த ஒரு அரசியல் அமைப்புக்கிட்டையும் பெயரக்கூடாது, அரசாங்கத்திட்டையும் பெயரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய ரத்த வாரிசுகிட்ட போகணுன்றதுக்காக 72 வயசுல 32 வயசு பொண்ணை கல்யாணம் முடிச்சார். தனக்கு தன்னுடைய சொத்துக்கு வாரிசு வேணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் கல்யாணம் முடிச்சார். அப்பேற்பட்ட நபரை பின்பற்றி செயல்படக்கூடியதுதான் இந்த திராவிட கட்சி.
இந்த திராவிட கட்சிக்கு செம்பு தூக்குற மாதிரி தான் இன்னைக்கு நிறைய இங்க இருக்கிற சாதி அமைப்பினரும் தமிழ் சமூகத்தை சார்ந்தவங்களும் செம்பு தூக்குற மாதிரியான பதிவுகளை தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நீங்க போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட நபர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல தான் ஐயா முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய 32 கிராமத்தை எழுதி கொடுத்தாரு. அப்ப இவர் யாருக்கு எழுதி கொடுத்தாருன்றதை விட இந்த எந்த சொத்து மேலையும் எந்த ஒரு ஆஸ்தி எந்த ஒரு ஆசையும் இல்லாம எழுதி கொடுத்த அந்த எண்ணத்தையும் அந்த சிந்தனையும் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு தியாக உள்ளம் கொண்டவர் அப்படின்றத நம்ம ஏன் பார்க்க மறந்துட்டோம் அப்படின்றத நமக்கு தெரியல. அதே மாதிரி சட்டமன்றத்துக்குள்ள, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள நடந்த சம்பவம் இது. தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள ஒரு பெண்ணின் துயில் உரியப்பட்டது. இதெல்லாம் மூத்த அரசியல்வாதி, இன்னைக்கு இருக்கிற மூத்த அரசியல்வாதிகளுக்கு தெரியும் உறிஞ்சது யாரு, யாரு பாதிக்கப்பட்டாங்கன்றது வரைக்கும் தெரியும். அப்பேற்பட்ட நபர்கள் வாழ்ந்த காலகட்டங்கள்ல சுயமானமும் தன்மானமும் பெரிதுன்னு வாழ்ந்தவர் தான் தியாகி இமானுவேல் சேகரனார். அவரையும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல விமர்சனம், ஒருவரை மாற்றி ஒருவர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்க விமர்சனம் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள், நமக்காக போராடியவர்கள் அப்படின்ற சிந்தனை மட்டும் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே விமர்சனம் பண்ண மாட்டீங்க. அதாவது மனைவி, துணைவி, துணைவிக்கு ஒரு இணைவின்னு 3 பொண்டாட்டி கட்டி ஊழல், எல்லா வகையிலையும் ஊழல், கூவ நதியை சுத்தம் பண்றதுல ஊழல், சக்கரை மூட்டை ஊழல், சாக்க கரையாந்தின்ன ஊழல், சர்க்காரியா கமிஷனே விசாரிச்சு விஞ்ஞான ஊழல்வாதின்னு பட்டம் கொடுத்த தட்சிணாமூர்த்தி என்ற முத்துவேல் கருணாநிதியை விமர்சனம் பண்றதுக்கே எங்க ஆளு கிடையாது. தான் இறந்த போதும் தன்னுடைய பையில 120 ரூபா பணம், ஒரு ஜோடி செருப்பு, 2 செட்டு கதிர் வேஷ்டி சட்டையை வச்சுக்கிட்டு இறந்த காமராஜரை விமர்சனம் பண்றதுக்கு இன்னைக்கு இங்க ஆட்கள் இருக்கு. ராஜீவ்காந்தின்ற நபர், திமுகவினுடைய இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் ராஜீவ்காந்தி பிறந்த காமராஜரை விமர்சனம் பண்றாரு. இவங்க 3 பேருமே எந்த வகையிலும் பொது சேவை செய்தவர்கள். இவங்க யாரு? அதாவது ஐயா முத்துராமலிங்க தேவரா இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜரா இருக்கட்டும், தியாகி இமானுவேல் சேகரனாரா இருக்கட்டும், இவங்க சுயநலம் பார்க்காம பொதுநலமா இந்த மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்தவங்க. இங்க இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இவரு செந்தில் மள்ளர் பேசுனதை வச்சு சமூக வலைதளங்கள்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நைசா தமிழக அரசு இப்போ சூசகமா ஒரு வேலையை பார்த்திருக்கான். வள்ளியூர்ல முத்துராமலிங்க தேவருடைய சிலை நகர்த்தப்பட்டிருக்கு, சிலை எடுக்கப்பட்டிருக்கு, போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கான். போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஈவே ராமசாமி நாயக்கன் சிலை அகற்றப்பட்டிருக்கா? போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குன்னு எங்கேயாவது அண்ணா அறிவாலயம் இடிக்கப்பட்டிருக்கா? ஆனா 120 கோயில் இடிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த திராவிடம் உங்க ஒவ்வொரு உங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு எவ்வளவு அழகா குளிர் காஞ்சிட்டு இருக்கு பாருங்க. வடக்க நீங்க வன்னியரும் பறையரும் ஒருவரை மாத்தி ஒருவர் சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கான். அவன் சண்டை போட்டு அவன் ஒன்னா ஓட்டு போட மாட்டான். இங்க தெக்க நீங்க பாத்துட்டீங்கன்னா நாடாரு, தேவர், தேவேந்திரன் 3 பேரும் சண்டை போட்டு இவன் ஒருங்கிணைஞ்சு ஒன்னா ஒரு நபருக்கு ஓட்டு போட மாட்டான். இந்த 5 சமூகமுமே தமிழ் சமூகம், இந்த 5 சமூகமும் சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு ஒன்னா நின்னா யாருக்கு ஆதரவு கொடுக்கானா அவனுக்கு அவன் தான் முதல்வர் தமிழ்நாட்டுல. இதுல மாற்றுக்கருத்து இல்லை. நான் இவங்க மட்டும்தான் தமிழ் சமூகம்னு சொல்லல, தமிழ் சமூகங்கள் எண்ணற்றவை இருக்கு, நான் அதுல எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகம் இந்த 5 சமூகமும் தான். இந்த 5 சமூகம் மட்டும்தான் எல்லா சமூகமும் தமிழ் சமூகம் இம்பார்ட்டன். இந்த 5 சமூகம் ஒருங்கிணைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இவங்க 5 பேரும் சேர்ந்து ஒரு அரசியலமைப்பு ஆரம்பிச்சா கூட இன்னைக்கு அந்த அரசியலமைப்பு தான் தமிழகத்தை ஆளும். மண்ணின் மைந்தன் மண்ணை ஆளுவான். அதுக்குதான் சீமான் இருக்காருலப்பா தமிழ் தேசிய அரசியல் பேசுறதுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் தமிழ் தேசிய அரசியலை பேசுங்க முன் வரல.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரிவினை எந்த விதத்தில் வந்தாலும் அது இந்த தேசத்திற்கு கேடுதான். ஒரு நபர் திராவிடம் இது எங்க மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தின் வாயிலாக பிரிவினை பேசுறாருன்னா, சீமான் வந்து மொழியின் வாயிலாக பிரிவினை பேசுறாரு. முதல்ல இவங்க ரெண்டு பேருமே பிரிவினைவாதிகள் தான். இவங்களை பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய நபர்கள் யாருன்றதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மிஷினரிகள் தான் இயக்குது அப்படின்றது பட்டவர்த்தனமா எல்லாத்துக்குமே தெரியும். தயவு செய்து மக்கள் இது போன்ற நபர்கள் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஒருவரை மாற்றி ஒருவர் சாதி ரீதியாக சண்டை போட்டு பிரிஞ்சு கிடக்காம ஒருங்கிணைஞ்சு கடைசி வரைக்கும் வண்டியில பூட்டப்பட்ட குதிரையா இருக்கிறத விட அது உள்ள இருக்கிற அரசனா இருக்குன்னு நினைங்க. நான் ஆண்ட பரம்பரை என்ற பெருமை பேசுவதால எந்த பயனும் கிடையாது. நீங்க ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் ஆளுமைக்கு வர முடியும், அதிகாரத்திற்கு வர முடியும். நீங்க அதிகாரத்திற்கு வந்தாதான் உங்களுடைய அடுத்த தலைமுறையினர் நல்லா இருப்பான். நீங்க சாதி சண்டை போட போட திராவிடம் குளிர்காயும், திராவிடம் அதிகாரத்தில் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ பாருங்க. நன்றி, வணக்கம்.